வாழ்க்கையில மேலிருந்து என்றைக்குமே ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் ஸ்கூலுக்கு மாற்றுவோம் சில பேருக்கு தான் வாழ்க்கையில மாறின ஒரு புது சூழலை ஏத்துக்க முடியாம கஷ்டப்படுவாங்க அதை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக எனது நண்பர் நிறைய மக்கள் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நினைச்சு நினைச்சு வார்த்தை விட்டுட்டு நிகழ்காலத்தினுடைய சந்தோஷத்தை இழந்துட்டு இருப்பாங்க அதிகப்படியா அதிக நாட்கள் அதிக மக்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ரெமடியோட லிஸ்ட்ல இன்னைக்கு நாம பார்க்க போறது வையகம் நண்பர்களே வால்நட் ரெமிடி அப்படின்னு ஒரு மலர் மருந்து இருக்குதுங்க வால்நட் மருந்து ஃப்ளவர் மெடிசன் இந்த வால்நட் ரெமிடி அப்படிங்கிற ஃப்ளவர் மெடிசனுடைய சிறப்புகள் அருமைகள் அதை உங்களுக்கு புரி வைப்பதற்காக எனது நண்பர் ஹீலர் மைதீன் பாஷா அவர்கள் இப்போ ஒரு ஐந்தே நிமிடத்தில் உங்களுக்கு அதை புரிய வைப்பாருங்க வாங்க மைதீன் பாஷா அவர்கள் வால்நட் ரெமிடியை பற்றி பேசுகிறத கேட்போம் நான் தான் உங்கள் நண்பர் ஹீலர் மைதீன் பாட்சா சென்னையில் இந்த பதிவில் நாம எதை பற்றி பார்க்கணும்னா மலர் மருத்துவத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டு ரெமடிங்களை அதிகப்படியாக அதிக நாட்கள் அதிக மக்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ரெமடியோட லிஸ்ட்ல இன்னைக்கு நாம் பார்க்கறது வால்நட்டு இதுல வால்நட்டுன்னு ஒரு ரெமடி இருக்குங்க இந்த வால்நட்டுங்கிறது ஒரு போலிய பேர் ஏன்னா வால்நட்னு நிறைய பேர் வந்து நமக்கு இப்போ கிடைக்கக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸில் ஒன்று நினைச்சுட்டாங்க அப்படி கிடையாது வால்நடப்பு லண்டன் உள்ள ஒரு மலருடைய பெயர் அந்த மலர்ல இருந்து எடுக்கக்கூடிய எசன்ஸு தான் இந்த தெரப்பியில் வந்து ரெமடியாக வரும் இப்போ இந்த ரெமடி வந்து நம்ம மலர் மருத்துவத்தில் ரெஸ்கியூ ரெமடின்னு ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க நம்ம வீடியோவில் இருக்கும்போதை பார்த்துக்கோங்க இந்த ரெஸ்கியூ ரெமெடிக்கு அடுத்த ஒரு ஃபர்ஸ்ட் எய்டாக இந்த வால்நெட்டை வந்து நம்ம பயன்படுத்தலாம் ஏன்னா இப்போ நீ மலர் மருத்துவம் படிச்சு நீதான் உங்களுக்கு புரியும் நிறைய மக்கள் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நினச்சி நினைச்சி வார்த்தை கொடுத்துட்டு நிகழ்காலத்தினுடைய சந்தோஷத்தை இழந்துட்டு இருப்பாங்க நிறைய மக்கள் எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்துக்கிட்டு நிகழ்காலத்தில் ஒழுங்காக வாழாமல் இருப்பாங்க அப்போ நம்ம எதிர்காலத்துல இருந்து நிகழ்காலத்துக்கு வர்றதுக்கும் கடந்த காலத்துல இருந்து நிகழ்காலத்தில் வர்றதுக்கும் தனித்தனியான ஒரு ரெமிடி இருக்கும் இந்த ரெண்டு ரெமடியுடைய வேலையும் இந்த வாழ்நாட்டு ஒன்றே செஞ்சிருக்கும் எப்படின்னு பார்க்குறீங்களா அதாவது உங்களை எப்போவுமே நிகழ்காலத்தில் வச்சுக்கோங்க நிகழ்காலத்துக்கு உங்களுக்கு என்ன மனப்பக்குவம் வேணுமோ அதை உங்களுக்கு தயார்படுத்தி கொடுத்துருவோம் சில பேர் ஒரு அடிக்ஷன் இருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுவாங்க அவங்கள அடிக்ஷன் இருந்து வெளியே கொண்டு வரதுக்கும் இதை ஹெல்ப்வாங்க சில பேருக்கு தாம் வாழ்க்கையில் மாறின ஒரு புது சூழலை ஏற்றுக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க உதாரணத்துக்கு ஒரு ஒரு அலுவலகத்தில் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம் நம்ம வேலையில் நமக்கு ஒரு உயர் பதிவு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது நம்மளை வேற ஒரு ஸ்டேட்டுக்கு போஸ்ட் கொடுப்பாங்க நம்ம கம்பெனி அந்த ஸ்டேட்டில் உங்களுடைய தகுதிக்கு திறமையான உங்க திறமைக்கு தகுதியான ஒரு வேலை இருக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சது சம்பளம் அதிகம் அங்க போகணும்னு சொல்லிவாங்க அப்போ இந்த நபர் என்ன பண்றாரு ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு இருந்த ஒரு ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போவாரு அங்க போன உடனே என்ன ஆகும் அந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களும் அந்த மற்ற மாநிலத்தினுடைய நண்பர்களாக இருப்பாங்க அவங்களுடைய நடவடிக்கைகள் அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் அவங்களுடைய கல்ச்சர் எதுவுமே இவருக்கு என்ன ஆகாது செட் ஆகாது பிடிக்காது அந்த வேலைக்கு ஒரு தகுதியா இருப்பார் ஆனால் அந்த சூழல வந்து இவ்வளவு என்ன பண்ண முடியாது ஏற்றுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு எனக்கு இந்த ப்ரமோஷனே வேண்டாமா நான் முத இருந்த அலுவலகத்தில் முதல் பார்த்த வேலையை பார்க்கறேன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டே போகலாம் ஒரு குழந்தை என்ன பண்ணணும் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பாங்க அந்த ஸ்கூல் நாங்க ஏதாவது படிப்பு சரிங்கள வேற ஒரு ஸ்கூலுக்கு மாத்துவோம் இல்லைன்னா நம்மளுடைய சிலபஸ் மாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க குழந்தையோடைய வளர்ச்சியில் அக்கறை காட்டி வேற ஸ்கூலுக்கு கொண்டு வருவோம் இல்லைன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரிதான் தான் அப்பாவுக்கு ப்ரொமோஷன் கிடச்சி இவங்க வேற ஊருக்கு வந்து வேற ஒரு ஸ்கூல்ல சேவை போட்டு இந்த குழந்தைகளை என்ன பண்ண முடியாது இந்த பொது ஸ்கூலுடைய அந்த ஸ்கூல வந்து அடாப்ட் பண்ணிக்க முடியாது அங்க எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க இங்க யாருமே அந்த பழக மாட்டேங்கிறாங்க அங்கே இருந்த டீச்சர்கள் என்னை பற்றி நல்லா தெரியும் எனக்கு ரொம்ப அன்பாக இருப்பாங்க இங்கே இருக்க டீச்சர்ஸ்லாம் பாடுப ஓ அம்மா பாடம் எடுத்துகிறாங்க புரிய மாட்டேங்குது அந்த ஸ்கூலில் எனக்கு விளையாடுறதுக்குலாம் நிறைய இடம் இருக்குது இந்த ஸ்கூலில் விளையாட நிறைய இடமே என்னன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க இந்த ஸ்கூலோடைய என்வாய்மெண்ட்டில் அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அதே மாதிரி ஒரு குழந்த முத முதல் ஸ்கூலுக்கு போய் இப்போ வீட்டில் இருந்தவங்களெலாம் தாத்தா பாட்டி எல்லோரும் கூட சிரிச்சு பேசி விளையாட்டு ஜாலியாக இருந்த குழந்தை இந்த ஸ்கூலில் கொண்டு போய் விட்டோன்னா என்ன பண்ணுவோம் அந்த ஸ்கூலில் உள்ள அந்த புது கட்டுப்பாடுகள் எந்திரிச்சு ஓடக்கூடாது இங்க தான் உட்காரணும் அந்த லஞ்சு டைம்ல தான் சாப்பிடணும் மற்ற நாட்டில் சாப்பிடக்கூடாது பாத்ரூம் போனால் வரிசைக்கா போகணும் ஒழுக்கமாக வரணும் இப்போ இதெல்லாம் வீட்டில் இருந்துக்கிட்டாரு இல்லையா வீட்டில் வந்து இந்த குழந்தை சுதந்திரமாக இருக்காங்க அப்போ இந்த பள்ளிக்கு போகிறதுங்கிறது குழந்தையுடைய சுதந்திரம் தலைமடக்கக்கூடிய ஒரு இடம் அப்போ இந்த குழந்தை என்ன பண்ணாது அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த குழந்தை அழுது அட பிடிக்கும் பிரச்சனை பண்ணும் அப்போ இந்த மாதிரி ஒரு சூழலை விட்டு ரெண்டாவது சூழலுக்கு போகும்போது அந்த சூழலை ஏற்றுக்க முடியாமல் அடாப்ட் பண்ணிக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு மலர் மருத்துவத்தில் இந்த வால்நட் அப்படிங்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையை மாறுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதனால இந்த வீடியோ கேட்டால் நீங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள் உங்கள் வீட்டிலே இருக்கவும் ரெஸ்கியூட முடியும் எப்படி ஒரு ஸ்டாக்காக ஒரு ஃபர்ஸ்ட் எய்டாக இருக்கோ அதே மாதிரி இந்த வால்நெட்டையும் வாங்கி வச்சுக்கோங்க அது நம்ம அமிலே உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க அதே மாதிரி உங்களுக்கு கிட்டு வேணாலும் நம்ம அமில் மூலயமா நீங்க வாங்கி வச்சுக்கலாம் இந்த பயன்படுத்தணும்னா மலர் மருத்துவ வகுப்பு நம்மளுடைய அனாடெக் பவுண்டேஷனுக்கு மூலயமா நடக்கக்கூடிய ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கிட்டு மலர் மருத்துவத்தை படிச்சுக்கோங்க அந்த கிட்டையும் வாங்கி வச்சுக்கோங்க அதே மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு பதவியிலையும் சொல்லியிருக்கக்கூடிய அதிகமாக அதிக மக்களுக்கு தினமும் தேவைப்படக்கூடிய இந்த ரெமெடிகளையும் வீட்டில் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில முடியிலிருந்து எதுக்குமே ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் கிடைக்கிறதுக்கு மலர் மருத்துவத்தை பயன்படுத்துங்க படிங்க இந்த ரெமெடிகளை வாங்கி வச்சுக்கோங்க நன்றி நண்பர்களே வால்நட் ரெமடியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த வால்நட் ரெமெடி அப்படிங்கிறது அருகில் உள்ள ஹோமியோபதி மருந்து கடையில கிடைக்குங்க ஏன்னா மலர் மருந்துக்குன்னு தனியா ஷாப் கிடையாது எனவே அருகில் உள்ள ஹோமியோபதி மருந்து கடையில நீங்க வாங்கிக்கலாம் இல்லை ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம் வேறு எங்கேயும் கிடைக்கலன்னா அம்மி தற்சார்பு சந்தை டப்ளியூ டபிள்யூ டபுள்யூ டாட் ஏஏஎம்எம்ஐ டாட் காமில் நீங்கள் வால்நட் ரெமடியை ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் செய்யலாம் இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் செய்ய தெரியாத நபர்கள் நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ சிக்ஸ் ட்ரிபிள் ஃபைவ் ஃபோர் எயிட் அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வால்நட் ரெமடியை நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணலாங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர் நண்பர்களே சரக்கலை அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேட சரக்கலைங்கிறது பொதுவா யாருக்குமே தெரியாதுங்க சரக்கலை இருக்கிறதே முதல்ல தெரியாது அதே சமயத்துல இந்த சரக்கலை தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லி கொடுக்கறதுக்கு மனசு இல்ல அப்படியே சொல்லி கொடுத்தாலும் சொல்லி கொடுக்கறது பல பேருக்கு இல்ல ஒரு சில பேர் இத கத்து கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு நடுமணம் நம்மனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும் இதான் கான்செப்ட் அப்ப இந்த நடுமணம் நம்பர் நேரத்தை கண்டுபிடிக்கிறது சரக்கலை தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நோய்களை சரக்கலை மூலமாக நாம் சரி செய்ய முடியும் சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும் யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்கல்ல ஒரு வினாடியில் கண்டுபிடிக்க முடியும் ஆச்சரியமா இருக்கும் சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும் சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு ஒன்னே நேரத்தை பாக்குறோம் சரத்தை பாக்குறோம் அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை வாழ்க்கை இருக்கும் சூன்யம் வச்சுட்டாங்க பில்லி சூன்யம் ஏவாள் அவ்வாள் சொல்றாங்க இல்லைங்களா அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல் கை தெரிச்சல் இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும் சரக்கலை அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும் பாருங்க பாருங்களை நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம் இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் அடிப்படை காரணம் இந்த சக்தி அதிகரிச்சு புரிஞ்சிடும் வெளியே போயிடும் அன்பு நண்பர்களே இந்த அற்புதமான சரக்கலை பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன்ல ஏழு நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க இந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருபத்தி மூணு நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும் ஆனா புரிஞ்சுக்குங்க வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது கத்துக்கணும் புரிஞ்சுக்கணும் அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும் சந்தேகம் வரும் கேட்கணும் இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும் எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய் இந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த இருபத்தி மூணு நாள் அதாவது ஒரு மாதம் சந்தேகங்களை தீர்க்கறக்கும் தான் கண்டிப்பா இந்த ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு பத்தாது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும் அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கும் இதுவரை யாருமே இவ்வளவு ஓபனா சொல்லி கொடுக்காத ஒரு விஷயம் ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் செவன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்கங்க இந்த சரக்கலை சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல் உங்களுக்கு வேணும்னா கீழே பாருங்க வாருங்கள் நண்பர்களே சரக்கலை கற்றுக்கொள்ளுங்கள்